வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். உங்கள் வீட்டு சிலிண்டருக்கு மானியம் வருதா இல்லையா கண்டுபிடிப்பது எப்படி, அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் சிலிண்டருக்கு மானிய தொகை நிறைய பேருக்கு வருவதில்லை. உங்களுக்கு வருகிறதா இல்லையா என்று நீங்களே செக் பண்ணலாம். அதை பற்றின ஒரு வழிமுறை தான் இந்த வீடியோ. வாங்க விரிவாக பார்க்கலாம். வீட்டு உபயோகத்துக்கான சமையல் சிலிண்டருக்கு அரசு தரப்பிலிருந்து மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. சிலிண்டர் விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் இந்த மானிய தொகை மக்களுக்கு உதவியாக இருக்கிறது. ஆனால் மானிய பணமே வருவதில்லை என்று சிலர் கூறுகின்றனர். அதே போல சிலர் தங்களுக்கு மானியம் வருகிறதா இல்லையா என்று தெரியாமலே உள்ளனர். நீங்கள் முதலில் சிலிண்டர் வாங்கும்போது சிலிண்டருக்கான முழு தொகையும் கொடுத்துதான் வாங்க வேண்டும். பின்னர் அதற்கான மானிய தொகை உங்களுடைய வங்கி கணக்கில் அரசு தரப்பிலிருந்து செலுத்தப்படும். கொரோனா சமயத்தில் நிறைய பேருக்கு மானியம் நிறுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் புதிய சிலிண்டர் இணைப்பு வாங்கும்போது ஆண்டு வருமானம் ரூபாய் 10 லட்சத்துக்கு மேல் இருந்தால் மானியம் கிடையாது. சிலிண்டர் மானியத்தை பயனாளிகள் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படுகிறது. அதற்கு ஆதார் முக்கியம். ஆதார் கார்டை இணைப்பது அரசு கட்டாயமாக்கி உள்ளது. ஆதார் இணைப்புக்கு பிறகு மானியம் தொடர்பான மோசடிகள் குறைந்து உள்ளது என்பது அரசு தரப்பில் குறிப்பிடுகின்றனர். சிலிண்டருக்கு முன்பதிவு செய்யும் போது அதற்கான மானிய தொகை வருகிறதா இல்லையா என்பது பலருக்கு சந்தேகமாக இருக்கும். அதை கண்டுபிடிக்க மிகவும் எளிமையான வழி உள்ளது. ஆன்லைன் மூலமாகவே கண்டுபிடிக்கலாம். மானிய தொகை எந்த கணக்கிலிருந்து மாற்றப்படுகிறது என்பதை நீங்கள் அதில் பார்க்கவும் முடியும். சிலிண்டர் மானியம் குறித்து mylpg.in என்ற ஆன்லைன் தளத்தில் சென்று பார்க்கலாம். அந்த வெப்பேஜுக்கு உள்ளே சென்றதும் Indane, Bharat gas, HP gas ஆகிய 3 சிலிண்டர் நிறுவனங்களின் புகைப்படமும் இருக்கும். அதில் உங்களுக்கு சேவை வழங்கும் நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து உள்ளே சென்றால் மானியம் தொடர்பான விவரங்கள் நீங்கள் பார்க்கலாம். மேலும் ஆன்லைனில் நீங்கள் இந்த மானியத்தை குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ள வாடிக்கையாளரின் மொபைல் எண், கஸ்டமர் ஐடி, மாநிலத்தின் பெயர், விநியோகதாரரின் விவரங்கள் போன்றவற்றை நீங்கள் நிரப்ப வேண்டும். அதில் மானியம் தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் ஒவ்வொரு மாதமும் நம்ம வாங்கக்கூடிய சிலிண்டருக்கான மானியம் வருகிறதா இல்லையா, அது ஆன்லைனில் எப்படி செக் பண்ணுவது, அதை பற்றின விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.